om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, நம்பிக்கையோட என் அப்பன் முருகன் எனக்கானதை என் கைகளில் ஒப்படைப்பான்ற எண்ணத்தோட என் கரத்தை தொட்ட உனக்காகவே தோல்வியை தாண்டி உனக்கான மிகப்பெரிய வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கேன். எந்த சூழ்நிலையிலையும் எந்த விஷயத்திலும் உன்னை நீயே தாழ்வாக நினைக்க வேண்டாம். நீ சரியான பாதையில் போகிறதுக்கு ஒரு சின்ன தடையாக மட்டும்தான் இந்த தோல்வி இருக்குதுன்றதை புரிஞ்சுக்கோ. உன் மன வலியும் உன் மன வலிமையும் கூட நான் அறிவேன் என் செல்வமே. நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன் வலியையும் வேதனையையும் போக்கி நீ மன வலிமையோட வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான எல்லா நல்ல விஷயங்களையும் இந்த அப்பன் முருகன் உனக்காக செஞ்சு கொடுக்குறேன். யாராவது உன்னை புகழ்ந்து போற்றி பாராட்டி அதன் மூலமாக உன்னை அழிக்கவும் கெடுக்கவும் நினச்சி முயற்சி செஞ்சாங்கன்னா அதை ஒருபோதும் நான் நடக்க விடமாட்டேன் என் செல்வமே. யாராவது உனக்கு கெடுதல் செய்யலாம், தீங்கு நினைக்கலாம்னு துரோகத்தை பற்றி யோசிக்கும் போதே அந்த நொடியே அவர்களையும் அவர்கள் குடும்பத்தையும் தண்டிப்பதற்கான வேலைகளை நான் ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா என் செல்ல பிள்ளையாகிய நீ எல்லாருக்கும் நன்மையையும் நல்லதையும் மட்டுமே செஞ்சிருக்கே தவிர, செய்ய யோசிச்சிருக்கே தவிர யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காத நல்ல பிள்ளையாக அல்லவா இருக்கிறாய். அப்படிப்பட்ட உனக்கு ஒப்பற்ற பெரும் துணையாக இருக்க வேண்டியது என்னுடைய கடமைதானே. நான் உன் கூடவே உனக்கு துணையாக இருப்பேன்ற நம்பிக்கையில தான் நீயும் நிற்காம ஓடிக்கிட்டே இருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அப்படிப்பட்ட உன்னை எந்த விஷயத்திலும் நான் தோத்து போக விட்டுட மாட்டேன். உன் வாழ்க்கையில அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷங்களை கொடுக்க போறேன். நீயும் எப்போதுமே என்ன நினைக்கணும் தெரியுமா? என் அப்பன் முருகன் என் கூடவே எனக்குள்ளே தான் இருக்காருன்னு நினைக்க பழகு. தோல்விகள் வந்தாலும் அத்தனையும் தாண்டி நான் ஜெயிப்பேன்ற அந்த நம்பிக்கை உனக்குள்ள இருக்கட்டும். எல்லா கஷ்டங்களில் இருந்தும் உன்னை மீட்டெடுத்து உனக்கான வெற்றியை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது இந்த முருகன் என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கையில தப்பு செய்யறது என்பது இயல்பான ஒரு விஷயம்தான். நீயும் உனக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் புரிஞ்சும் புரியாமலும் கூட தவறு செஞ்சிருக்கலாம். அதை எப்போதும் யாரிடமும் மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. தப்பு செஞ்சதை உணர்ந்து நீயாகவே உனக்குள்ள மன மாற்றத்தை உண்டாக்கிக்கிட்டாலே அதை உணர்ந்தவனாக இருக்கும் இந்த முருகன் அனைத்தையும் உனக்கு நல்லபடியா சரி செஞ்சு உனக்கான நல்ல வாழ்க்கையும் அமைச்சு கொடுப்பேன்.
யாருக்கு நல்லது செஞ்சாலும் நான் தான் செஞ்சேன் நான் தான் செஞ்சேன்னு அதை பெருமையாக சொல்லி காட்ட வேண்டாம். அதே போல உன் வாழ்க்கையில ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் நீ எப்படி நடந்துக்கணுங்கிறதையும் நான் உனக்கு தெளிவாக புரிய வைக்கிறேன். நீ மகிழ்ச்சியா இருக்கும் போதும் சந்தோஷமா இருக்கும் போதும் நான் அதை செய்கிறேன் இதை தர்றேன்னு வாக்கு கொடுக்காதே. அதே போல கோபம் வரும்போதும் ஆத்திரமும் எரிச்சலும் உனக்குள்ள இருக்கும் போதும் நீ எதையும் பேசாதே என் செல்வமே. எல்லாமே தெரியும்னு சொல்றவங்களை விட என்னால முடியும்ன்ற முயற்சிப்பவர்கள் தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். நீயும் என்னால முடியுன்ற நம்பிக்கையோட உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் செய்ய தயாராகு. என்னை சரணடைந்த உனக்கு இனிமே வாழ்க்கையில எந்த பயமும் தேவையில்லை. ஏன்னா என் பிள்ளையான நீ கோழை இல்லை அல்லவா? எதுக்காகவும் பயப்படாம எத்தனை சவால்கள் வந்தாலும் நம்பிக்கையோட நான் ஜெயிப்பேன்ற உறுதியோட அதை எதிர்த்து போராட தயாராகு. போட்டி இருக்கலாம், ஏன்னா இது ஒரு போராட்ட களம்தான். ஆனா வாழ்க்கையில பொறாம மட்டும் இருக்கவே கூடாது. பொறாம இருந்தா வாழ்க்கைங்கிற போர்க்களமே ஒரு தலைகீழாக மாறக்கூடிய விஷயமாக, ஒரு ஆடுகளத்தை தாண்டி அழகான விஷயத்தை தாண்டி ஒரு கஷ்டமான களமாக மாறிவிடும் அல்லவா? எல்லா விஷயத்திலும் நீ உன்னை நம்பி, உன்னுடைய உழைப்பை மட்டும் நம்பி உன்னுடைய செயல்களை சரியாக செய்ய பழகு. அடுத்தவங்க உழைச்சதை வச்சு நீ முன்னுக்கு வரலாம்னு மற்றவங்க உழைப்பை திருட நினைக்காதே. உன்னுடைய உழைப்பும் நீ செய்யும் முயற்சியும் தான் இந்த உலகத்துல உனக்கான வெற்றிக்கான இடத்தை உருவாக்கும். நீ அடைந்த வலியும் வேதனைகளும் உன் கஷ்டமும் அனைத்தையும் சரி செய்யும் விதமாக இந்த murugan நான் உனக்கு துணையாக நிற்க போறேன். உறுதியோட உன்னால முடிஞ்ச வரைக்கும் போராடு. உன்னால முடியாத நிலைமை வரும்போது முருகா இதை நீ பார்த்துக்கோன்னு உன் வாழ்க்கைக்கான பொறுப்பை நீ என்னிடம் விட்டுவிடு என் செல்வமே. அன்போடு என்னை நோக்கி வந்த உனக்காகவே, நம்பிக்கையோடு என் கையை தொட்ட உனக்காகவே உன் வாழ்க்கையில பல அற்புதங்களை நிகழ்த்தி உன் வாழ்க்கையை அழகாக உருவாக்கி தரேன். எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் கண்டிப்பா உன்னால மீண்டு வர முடியும். நிச்சயம் உன்னை நல்ல நிலைமைக்கு உயர்த்தி எல்லா வகையிலும் உனக்கு நல்லது நடக்கும்படி நான் செய்கிறேன். நான் உன் பக்கத்திலேயே இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. உன் மன சுமைகளையும் பாரத்தையும் இறக்கி வச்சுட்டு உனக்கு மன மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் நான் கொடுக்க போறேன். நீ எதை தேடிக்கிட்டு இருக்கியோ அது நிச்சயமா உன் கைகளில் வந்து சேரதான் போகுது. நீ எதிர்பார்ப்பது வேலையாக இருந்தாலும் சரி, திருமணமா இருந்தாலும் சரி, குழந்தையாக இருந்தாலும் சரி, மன நிம்மதியாக இருந்தாலும் சரி, நீ என்ன எதிர்பார்க்கிறியோ அதை உன் கைகளில் ஒப்படைக்கும் நோக்கத்தோடு தான் என் கரங்களை தொடச் சொன்னேன் என் செல்வமே.
நீ தேடியதெல்லாம் உனக்கு கிடைப்பதற்கான நேரமும் வந்துருச்சு. நீ மகிழ்ச்சியோடும் மன அமைதியோடும் வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. என்னையே நம்பிக்கொண்டிருக்கும் உனக்கு எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்கிறேன். மன வருத்தத்தோடு இருக்கும் உன் கண்ணீரை தொடச்சி கவலைகளை போக்கி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கிறேன். உனக்காக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். என் மேலே நீ வச்சிருக்க நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல எல்லா விஷயங்களையும் நான் நல்லபடியாக நடத்தி முடிச்சிடுறேன். இப்போது நீ எதை நினச்சி மன வருத்தத்தில் இருக்கிறாய் என நான் அறிவேன். உன் கவலைகளும் கண்ணீரும் நிரந்தரம் இல்லை என் செல்வமே. கண்டிப்பா நீ எதை நினச்சி கவலைப்படுறியோ அதை சரி செஞ்சு உன் வாழ்க்கையை சந்தோஷமானதை ஆக்கி தர்றேன். கூடிய சீக்கிரம் உனக்கான நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்க போகுது. யாருடைய துணையையும் எதிர்பார்க்காம நீயே நம்பிக்கையோடு உனக்கான செயல்களை சிறப்பாக செய்ய பழகு. ஏதாவது ஒரு வடிவத்தில் நான் உன்னை நோக்கி வந்து உனக்கு மங்களகரமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை அருளுவேன். உன் உடம்பும் மனசும் தெம்பா தைரியமா ஆரோக்கியமா இருப்பதற்கேற்ற அனைத்தையும் நான் உனக்கு நல்லபடியா செஞ்சு கொடுத்துறேன் என் செல்வமே. நீ நிம்மதியோடு வாழ்வதற்கு தேவையான அனைத்தையும் நிச்சயமாக நான் உனக்கு நடத்தி கொடுத்தே தீருவேன். என்னதான் உன் வாழ்க்கையில எல்லாமே சரியாக நடந்தாலும் உன் மனசுல ஏதோ ஒரு குறையும் கவலையும் களங்கமும் இருக்குது எனக்கு புரியுது. நீ எதை நினைச்சு கவலைப்படுறியோ அதை சீக்கிரமே சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் உருவாக்கி கொடுக்கிறேன். நேர்மறை எண்ணத்தோடு இருந்தாலே எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லபடியாக நடந்தே தீரும். உன் மன பாரத்தை யார்கிட்ட போய் இறக்குறதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்க உனக்காகவே உன் மன பாரத்தையும் கஷ்டத்தையும் வேதனையும் நான் ஏந்தி கொண்டு உனக்கான நல்லதை செஞ்சு தரப்போறேன். இனிமே நீ பயப்படுற அளவுக்கு உன் வாழ்க்கையில எதுவும் தவறாக நடக்காது. சில நிகழ்வுகள் உனக்குள்ள பயத்தை உண்டாக்கி இருந்தாலும் அதை தாண்டி உனக்கான தைரியத்தை கொடுத்து உன் வாழ்க்கையும் நல்லபடியாக உருமாற்றி உன் கைகளை ஒப்படைக்கிறேன். ஒளிமயமான எதிர்காலம் உனக்காக காத்துக்கிட்டு இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. நீ விரும்புறதை விட, நீ ஆசைப்படுறதை விட சிறப்பான வாழ்க்கையை நான் உனக்கு அமைச்சு கொடுக்குறேன். நீ நினைச்சதையெல்லாம் உனக்கு நிஜமாக உருவாக்கி உன் கைகளில் ஒப்படைக்கிறேன் என் செல்வமே. உனக்கு தேவையான அனைத்தும் நிச்சயமா உன்னை வந்து சேரதான் போகுது. உன் மனசு குளிரும்படியாக உனக்கான நல்ல விஷயங்களையும் நான் நடத்தி கொடுக்கிறேன். கஷ்டப்பட்டு பொறுமையாக காத்திருந்த உனக்காகவே இனி சுகத்தையும் சந்தோஷத்தையும் மிகப்பெரிய அளவில் கொடுக்க போறேன். நீயும் எல்லையில்லாத ஆனந்தத்தை அனுபவிக்க தயாராகு. இனி அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி உண்டாகும்படியும் நீ மனநிறைவோட வாழும்படியும் நான் செய்ய போறேன். உன் வாழ்க்கைக்கான நல்வழியை காட்ட நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத.
உன் வாழ்க்கை இனி மகிழ்ச்சியை நோக்கி அடியெடுத்து வைக்க போகுது. நீ கேட்ட அனைத்தையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கான நேரம் வந்துடுச்சு. என்னையே நம்பி இருக்கக்கூடிய உன்னை நிச்சயமா நான் கரை சேர்த்துருவேன் என் செல்வமே. இந்த மாதமே உன் வாழ்க்கையில ஒரு புது தொடக்கமாக பல நல்ல விஷயங்களை நடத்தி முடிக்க தான் போறேன். எல்லா நாளும் இனி உனக்கு மகிழ்ச்சியை தரும் விதமாக ஒவ்வொரு சூழ்நிலையையும் உனக்கு சாதகமாக மாற்றி நீ எதிர்பார்க்கும் காரியங்களையும் வெற்றிகரமாக உனக்கு முடிச்சு கொடுக்கிறேன். நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கை அதிகமாகும் விதமாக உனக்கு மனநிறைவை தரக்கூடிய விஷயங்களையும் செய்ய போறேன். நீயே சற்றும் எதிர்பாராத பல நல்ல விஷயங்களை உனக்காக உன் வாழ்க்கையில நடத்தி கொடுக்கிறேன் செல்வமே. தினந்தோறும் வலியையும் வேதனையும் மட்டுமே அனுபவிச்சு கஷ்டப்பட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த உனக்கு, என் வாழ்க்கை எப்போது மாறும்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த உனக்கு, நீ எதிர்பார்த்த வாழ்க்கையவே உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். இனிமே என் அருளால உன் வீட்டில் மங்களகரமான நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கும். மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் சந்தோஷமும் வளமான வாழ்க்கையும் உனக்கு அமையும்படி இந்த முருகன் நான் செய்ய போறேன். நடக்குமோ நடக்காதோ நீ பயந்துகிட்டு இருந்த அந்த நல்ல விஷயத்த உனக்காக நான் நல்ல முறையில் நடத்தி கொடுக்குறேன். உன் வாழ்க்கைய நீ ஜெயிக்கிறதுக்காகவே பிறந்த பிள்ளை. உனக்கென ஒரு புது பாதையை உருவாக்கி உனக்கான வெற்றியை கொடுப்பதற்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். நீயும் சந்தேகத்தை விடுத்து உன் மனதை முழுவதுமாக என் பக்கம் திருப்பி மன மகிழ்ச்சியோட வாழ தயாராகு. இந்த அப்பன் முருகனின் கைதொட்ட உனக்காகவே எல்லா வெற்றிகளையும் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன். எப்போதும் எல்லா விஷயங்களையும் தைரியமாக தாங்கிக் கொள்ளவும் சமாளிக்கவும் கற்றுக்கோ. என்ன செய்ய போகிறோம், ஏது செய்ய போகிறோம், ஒன்றுமே புரியலை, ஒன்றுமே தெரியலைன்னு ஒருபோதும் எதிர்மறையாக யோசிக்காதே. வாழ்க்கையை வாழ்ந்துட முடியுன்ற நம்பிக்கையோட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தையும் நீ சரியாக யோசிக்கும் போதே உன் திறமையின் மூலமாக நீ அதை சமாளிக்கும் வித்தையை நான் உனக்கு கற்றுக் கொடுப்பேன்.